இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் ஓவியா அவர்களுக்கும், கடந்த வரலாறுல 83, 84 தோழர் திருமாவளவன் எங்களோட பணியாற்றிய அவர்களுக்கும் மற்றும் இதில் வந்திருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 1980 நாங்கள் விவசாய சங்கத்தில் வந்து பண்ருட்டி பகுதியில் ஒரு 500 கிராம மக்களோட நாங்கள் செயல்பட்டு இருந்தோம். அப்போதைக்கு இங்கே ஒரு தமிழக மக்கள் முன்னணி சார்பாக நாங்கள் ஓசலியாக ட்ரெயின் ஏறி வந்தோம் அவருடைய பார்க்கறதுக்கு. அப்போ தலைவராக நியமிக்கப்பட்ட தோழர் நடராஜன் உள்ளத்திலையும் உயர்ந்திருந்தார், உருவத்திலையும் உயர்ந்திருந்தார். அப்போ நாங்கள் திரும்பி போகும், அவரை தலைவராக்கி விட்டு நாங்கள் திரும்பி போகும்போது எங்களெல்லாம் அடித்து போக விடாமல் தடுத்துட்டாங்க. திரும்பி என்னால் போக முடியல. அப்போ எங்களுடைய தலைமையிலே பட்டம்மாள் கலியமூர்த்தி தலைமையில் ஒரு 500 பேர் எங்கன்னா அந்த சர்ச் இருக்குது இல்லைங்களா, அங்கே தான் எங்களை அடைக்கலமாக வச்சுருந்தாங்க. அப்போதைக்கு எங்களுக்கு உணவு 3 வேளையும் உணவு அளித்து சேஷாத்ரி, சுஜாதா, தோழர் நடராஜன் அவரோட பணிபுரிந்த ஒரு 5 தோழர்கள் தான் எனக்கு நினைவு வருது. தோழர் அண்ணாதுரை, இவர்கள்லாம் இருந்து எங்களை வந்து சொந்த காசை போட்டு லாரி வச்சு அனுப்பிச்சு விட்டார்கள். அன்றைக்கு நினைத்தோம் நாங்கள், இந்த மாதிரி ஒரு உயர்ந்த மனிதரையும் உள்ளத்தில் உயரத்திலையும் இருக்கிறவரை எங்கள் பகுதிக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று. அப்போதான் அந்த பகுதியில் ஒரு கூட்டம் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் அந்த பண்ருட்டி வழியாக வரும்போது ஆயிரக்கணக்கான, அப்போதைக்கு இந்த கட்சிக்குள்ளே எந்த ஒரு கட்சி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. உறுப்பினரானோம் இதுக்குள்ள நக்சல்பாரி இயக்கம் இருக்குதுன்றது எங்களுக்கு தெரியாது. அப்போ தோழர் நடராஜன் தலைமையில் தொடர்ச்சியாக நடைமுறை வரும்போது பண்ருட்டில் ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் தான் இப்படி ஒரு இயக்கம், தலைமறைவான இயக்கம். அப்போ விவசாய தலைவராக என்னை தேர்வு பண்ணினாங்க. அதில் மாபெரும் அந்த தலைவருக்கு ஒரு அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்ததாக அங்குச்செட்டிப்பாளையம் தமிழ்நாட்டிலேயே ஒரு நக்சல்பாரி இயக்கத்தோட ஒரு 13 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தி அந்த மக்கள் இன்று வரைக்கும் அந்த அங்குச்செட்டிப்பாளையத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போதான் சிபிஐ எம்எல் பார்ட்டி என்ற அடிப்படையில் உள்ள அந்த மார்க்சியம் அதெல்லாம் ரொம்ப எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த நிலத்தை கைப்பற்றும் போது 13 ஏக்கர் ஒரு ரெட்டியாருடைய நிலம் அப்போ கைப்பற்றி எடுத்த அந்த நிலத்தில் உடனே எங்களை அரெஸ்ட் பண்ணி எண்ணி எங்கள் கணவரையும் ஜெயிலுக்குள்ள எங்களோட சேர்ந்து ஒரு 17 பேர் ஜெயிலுக்குள்ள, சாதாரண ஒரு பெண்ணாக இருந்த என்ன ஜெயிலில் 25 நாள் வச்சுருந்தாங்க. அப்போதான் தோழர் நடராஜன் புலவர் பெருமாள் கலியபெருமாள்.